திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இரதமான தேனூரலதரமான மாமாதர் எதிரிலாத பூணார முலை மீதே இனிது போடு மேகாச உடையினாலும் மாலால விழியினாலும் மாலாகி அனுராக விரகமாகியே பாயல் இடைவிடாமல் நாடோறும் மிருகமதாதி சேரோதி நிழல் மூழ்கி விளையுமோக மாமாயை கழலுமாறு நாயேனும் விழலனாய் விடாதேனின் அருள் தாராய். அரகராய நாமூடர் திருவெ நீரிடா மூடர் அடிகள் பூசியா மூடர் கரையேற அறிவு நூல் கலாமூடர் நெறியிலே நிலாமூடர் அறம் விசாரியா மூடர் நரகேழு புரள வீழ்வர் ஈராறு கரவினோத செய்சோதி புரண பூர நாகார முருகோனே புயலுலாவு சேநாடு பரவி நாளு மீடேறு புகலி மேவி வாழ்தேவர் பெருமாளே.